அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் படிச்சுட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமாக தமிழ் தகுதி தேர்வு, அதாவது குரூப் ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொ- சொல்லியிருந்தேன் ஏற்கனவே. ஸோ அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. முதல் கேள்வியில இருந்து பார்த்துடலாம். ஸோ நம்ம நம்மளுடைய சிலபஸ்ல வந்து எப்பயுமே இந்த ஒரு ஆங்கில வார்த்தை கொடுத்துட்டு அத அதனுடைய தமிழ் சொல்லாடல் அதுல நிறைய இருக்கு. தமிழ் கலைச்சொல்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதற்கு இணையான சொற்கள் என்னென்னு கேட்பாங்க. ஆங்கில சொல்லுக்கேற்ற தமிழ் சொல்லுன்னு கேட்பாங்க. அலுவல் ரீதியான சொற்களுக்கேற்ற தமிழ் சொல்லுன்னு கேட்பாங்க. இப்படி வந்து லிஸ்ட் வந்து இருக்குல்ல. சோ அதுல ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்திருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். இங்க வார்த்தை பாருங்க, ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர். ஸோ கன் ஃபாரஸ்ட்னா வந்து காடுன்னு அர்த்தம். ஸோ கன்சர்வேட்டர் அப்படின்னா வந்து ஆஹ் பாதுகாக்கிறது, அந்த அந்த வார்த்தை வைத்து வரும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா அதாவது கன்சர்வேஷன் அப்படின்னா வந்து பாதுகாக்கிறது, ஆஹ் அதை வந்து அரவணைத்து செல்வது, அந்த துணியில் வரும். ஸோ அப்ப இதற்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டா ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர்னா காடு, இன்னொரு பேர் வனம்னு சொல்லுவாங்க, வன பாதுகாப்பாளர் இல்ல வன பாதுகாவலர். அடுத்தது டிரான்ஸ்லேஷன். டிரான்ஸ்லேஷன் இப்ப நம்ம பண்றதே வந்து டிரான்ஸ்லேஷன் தான், ரைட்டா? சோ அப்ப மொழிபெயர்ப்பு, மொழி பெயர்ப்பு. அடுத்தது பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல. இங்க வார்த்தை இங்க பாருங்க, உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சோ இப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா வெளிப்படைத்தன்மை, வெளிப்படைத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆஹ் எல்லாருக்கும் புரியும் வண்ணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி பாருங்க, உவமையின், இந்த உவமை வச்சு ஒரு கண்டிப்பாக இரண்டு கேள்வி இருக்கும்பா, சிலபஸ்ல பொறுத்து தான் இதை வந்து எல்லாமே வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சரி, உவமையின் பொருள் அறிந்து சரியான தொடரை எழுதுக. என்ன உவமை கொடுத்திருக்காங்க? உடல் மேல் உயிரும், உடல் மேல் உயிரும். உடல் மேல் உயிர் எப்படி இருக்கும்? எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா பிரியுமா பிரியாதா அந்த மாதிரி. ஓகேங்களா? சோ அப்ப இணை பிரியாத, இணை பிரியாமை அப்படின்னு சொல்லலாம். உடல் மேல் உயிர் அப்படிங்கிறது இணை பிரியாமை. அடுத்த கேள்வி பாருங்க, நெல்லிக்காய் மூட்டையை கொட்டிய கொட்டினார் போல். அதாவது நெல்லிக்காய் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இந்த மூட்டையில இருந்து கொட்டினா எப்படி வரும்? அப்படியே செதறி போயிரும். அப்ப அதை என்னன்னு சொல்றாங்கன்னா ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எப்பா உங்களுக்குள்ள ஒத்துமே இல்லப்பா, என்னப்பா கொஞ்சம் அப்படின்னு சொன்ன உடனே செதறி போயிட்டீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. சோ அதைத்தான் வந்து அவர் சொல்ல வர்றாரு. அடுத்தது மடை திறந்த வெள்ளம் போல. ஒரு இப்ப சமீபத்துல இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல என்ன பண்ணாங்க, அந்த சிந்து நதி அதில் கிளை நதியான செனாப்ல ஒரு ஆ ஒரு ஒரு டேம் இருக்கு.
ஓகேங்களா? சலால் டேம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டேமை ஷட் பண்ணாங்க. ஸோ அப்ப அதை இப்ப திறந்த உடனே என்னாச்சு? வெள்ளம் வந்துருச்சா? ஸோ அப்ப என்ன வரும்? தடையின்றி. அதாவது அதுக்கு ஒரு பாட்டெல்லாம் நான் சொல்லலாம், மடை திறந்து தாவும் நதி அலை நாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படி மட்டையை திறந்துட்டோம்னா சட சட சடசன்னு வெளியே வந்துடுறாங்க. அப்ப தடையின்றி அதிகமாக, மிகுதியாக அப்படின்னு சொல்லலாம். ரைட். அடுத்தது பாருங்க, இங்க வந்து இரு வினைகளில் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான தொடரை தேர்வு செய்க. இது நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். பணிந்து பணித்து, இது நம்ம நிறைய தடவை பார்த்தாச்சு. இருந்தாலும் திருப்பி திருப்பி கேட்கிறாங்க. சோ அதனால நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ல இதே ஒரு விஷயத்த கிட்டத்தட்ட இந்த பணிந்து அப்படிங்கிறதே மட்டும் பத்து தடவைக்கு மேல கேட்டிருக்காங்க. ஸோ ஆசிரியர் பணித்ததால் மாணவர் மாணவி பணிந்து படித்தால், இந்த இடத்துல பேரே வச்சிட்டாங்க, கயல்விழி பணிந்து படித்தால் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ ஒரே விஷயம்தான், கான்செப்டை வச்சு நிறைய தடவை கொஸ்டின் கேட்கறாங்க. அடுத்தது பாருங்க, அகைன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சரியான தொடர்களை தேர்வு செய்க. இது tnpsc கேட்ட கொஸ்டின். tnpsc இப்படிதான் ரெண்டு தடவை அடுத்தடுத்து ஒரே தான் கேட்டிருக்காங்க. tnpsc இப்படிதான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனாலே நாங்களும் அப்படியே வச்சிட்டோம். இங்க பாருங்க, பணிந்து பணித்து, இதுக்கு என்ன வரும்? இங்க வந்து ஆப்ஷன் எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த இந்த நான்குல எது சரின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ தலைவர் பணித்த வேலையை தொண்டர்கள் பணிந்து செய்தா செய்தான், தொண்டன் பணிந்து செய்தான். மூணாவது பாருங்க, தலைவர் பணித்ததால் தொண்டன் பணிந்தான். இந்த ரெண்டுமே கரெக்டா தான் இருக்கு. அப்ப ஆப்ஷன் ஏ ஒண்ணு மூணு. அடுத்தது பாருங்க, சொற்கள் ஒழுங்கான வரிசையில் அமைந்து தொடர்களை கண்டறிக. இங்க என்ன கொடுத்திருக்காங்க? பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்பு உடையவர்களே. இதுதான் கரெக்டா இருக்கு. அடுத்தது அகர வரிசை. அகர வரிசை அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு இரண்டு கேள்வி அல்லது மூன்று கேள்விகளை எதிர்பார்க்கலாம். ரொம்ப ஈஸியா மார்க் அடிக்கக்கூடியது. இங்க இருந்து கொடுத்துருக்காங்க, பெண்கள் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு பையன் அப்படிங்கிறது வரைக்கும் இருக்கு. ஓகேங்களா? இப்ப இங்க பானா வரிசை தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நடுவுல ஆ இ அப்படிங்கிற உயிரெழுத்து வரவே இல்லை. சோ அப்ப பழங்கள் அப்படிங்கிறது தான் மொதல் இருக்க போகுது. ரைட். சோ பழங்கள் இங்க இங்கே தெளிவா இருக்கு பாருங்க. பழங்கள், பாரதம், பீலிப்பை சாக்காடும் அப்படின்னு சொன்னா பீலினா மயில் இருக்கு. ஓகேங்களா? புதுமை, பூமி, பா பா பி பி, இங்க பி இல்ல பி இருக்கு, பு பூ பே பே பை. அப்ப ஆப்ஷன் ஏ தான் சரியானது. சொற்களை அகர வரிசைப்படி திருப்பி. ஓகேங்களா? சோ இப்ப இங்க பாருங்க, கோலம், குருவி, கேணி, கடல் எல்லாமே காணா வரிசை தான். க தான் முதல்ல வரணும். சோ அப்ப கடல் கடல் அப்படின்னு சொல்லிட்டு பிசி ரெண்டுமே சரியா இருக்கு. காணாவுக்கு அப்புறம் என்ன வரும்? கோ வருமா? வராது. கக்கா கி கி கு.
அதுக்கு அடுத்துதான் வந்து கே வரணும், அதுக்கப்புறம் தான் கோ வரணும். ஏ வந்ததுக்கு அப்புறம் தான் அ ஆ இ ஈ ஏ வந்ததுக்கு அப்புறம் தான் ஓ வரும். அப்ப ஆப்ஷன் சி தான் கரெக்டானது, சரியானது. அடுத்த கேள்வி பாருங்க. கொடு என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர். நான் போன கிளாஸ்லயே சொல்லிட்டேன், வினையால் அணையும் பெயர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக விளக்கம் கொடுத்திருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்க. இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தமிழ் தகுதி தேர்வுடைய நான்காவது மாடல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்ப இதுக்கு முன்னாடி இருந்த மூன்று வீடியோவையும் பார்க்காதவங்க பாருங்க. தொடர்ந்து Karpathuias சேனலை ஃபாலோ பண்ணுங்க. கொடு என்னும் வேர் சொல்லின் வினையால் அணையும் பெயர் என்ன இருக்கும்? இப்ப வேர் சொல்லுடைய வேர் சொல் இவங்களே கொடுத்தாங்க, அதனுடைய வினையால் அணையும் பெயர் தான் சொல்லணும். ஓகேங்களா? சோ கொடுத்து, கொடுத்த, கொடுத்தல் அப்படின்னா வந்து அது பெயர் வந்துடும், தல் அப்படின்னு முடியுது. ஓகேங்களா? சோ இப்ப கொடுத்தோர் அப்படிங்கிறது தான் வரணும். இப்ப அடுத்தது பாருங்க, இப்ப இதுக்கு முன்னாடி வினையால் அணையும் பெயர், ஓகேங்களா, பெயர் கேட்டாங்க. இப்ப இங்க வினை முற்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேர் சொல்லை கொடுத்து வினைமுற்று அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. பேசு, பேசுங்கிறது கட்டளையில இருக்கு, வேர் சொல் தான். சோ இங்க பேசிய, பேசிய மாணவன் வரணும். சோ அப்ப சரியா முடியல. ஓகேங்களா? இங்க வினை முற்று கேட்டுட்டாங்க. பேசினான், பேசினான் இதுதான் வரும். பேசினான் இதுதான் சரியாக இருக்கின்றது, மத்தது எல்லாமே சரியில்லை. ரைட்? பேசுதல், ஆஹ் தல் வந்தாலே என்ன வரும்னு சொல்லியிருந்தேன். ரைட்டா? சோ அதப்ப பேசுதல் வராது. கான் அப்படின்னா பாக்குறது, கான் கண்டேன், வேர் சொல்லின் பதம். ஓகேங்களா? இதனுடைய வேர் சொல்லின் பதம் என்ன? கண்டேன். உண்டேன் வருமா? பார்ப்பேன் வருமா? இதெல்லாம் வராது. ஓகேங்களா? சோ அப்ப கண்டேன், கண்டேன், அவ்வளவுதான். கண்டேன், சீதையை கண்டேன் அப்படின்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ராமன் வந்து பாத்தீங்கன்னா அப்படி இந்த அனுமன் வந்து ஒரே வார்த்தையில முடிச்சிருவாரு, சீதையை கண்டேன், அவ்வளவுதான். சோ அந்த அதான் சொல்லின் செல்வன் அப்படின்னு சொல்லுவாங்க ரா அனுமனை. ரைட்? சரி, ஒரு ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. விரை, விரை ரெண்டு இது இருக்கு. இந்த விரை, விரைப்பை அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது விதையத்தான் ஓகேங்களா அவங்க சொல்றாங்க. அப்ப விரை அப்படின்னு சொல்றது மரத்தல் அப்படிங்கிற பொருள் வரும். மரத்தல். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு சரியான இணையை தேர்வு செய்க. இங்க பாருங்க, மறுபடியும் வந்து விதை கொடுத்தாங்களா, இப்ப விளை, விளை. ஓகேங்களா? விளைதல், விளைதல். ஓகேங்களா? இப்ப விளைவிக்கிறது, விளைவிக்கிறாங்க அப்படின்னு சொல்றதுல, சோ அதை வந்து ஒரு ஒரு மரம் செடி அதெல்லாம் விளைதல் அப்படின்னு சொல்லுவாங்க. விளை அது வந்து பாத்தீங்கன்னா விரும்பு அப்படின்னு வரும். சோ அப்ப உண்டாக்குதல், விரும்பு என்பது சரியாக உள்ளது. மற்றும் ஒலி வேறுபாடு, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு திருப்பி பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க, எது சரியாக இருக்குன்னு நம்ம எடுக்கணும். மணிமேகலை மணிப்ப பல்லவ தீவிற்கு சென்றாள்.
மணிமேகலை சரியா இருக்கா? மூணு சுழி நீ வரணும், சரியாகத்தான் இருக்கு. மணி மே க லை, லை வந்து பாத்தீங்கன்னா குண்டுலா தான் வரணும். அப்ப அது சரியா இருக்கு. மொதல் ரெண்டு ஏ பி டில கரெக்டா இருக்கு. மணி பல் பல்லவ, ஓகேங்களா? இங்க பல்லவ பல்லவன் அப்படின்னு சொல்லும் போது குண்டு இல் தான் வரணும். அப்ப இங்க என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு இடத்துல பி அண்ட் டில பாருங்க, மணி அப்படிங்கிறது மூணு சுழினி வரணும். அப்ப டியை வந்து பாத்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிடலாம், டியையும் ரிமூவ் பண்ணிடலாம். ஏபி தான் வந்து இங்க கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ அப்ப ஏபியில பார்க்கும்போது இங்க பல்லவ அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ப இதுதான் சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இங்க பாருங்க, அப்படியே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல்னு அர்த்தம். ஓகேங்களா? நாட்டிக்கல் மைல்னா கடல் மைல். ஜியாகிரபில நிறைய தடவை நான் உங்களுக்கு நான் கிளாஸ்ல எடுத்திருக்கேன். கிராப் தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க பாருங்க, கிராப் இதற்கு சொல்லுக்குரிய தமிழ் சொல். ஓகேங்களா? கிராப்னா வந்து கிராப் வெட்டிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல வந்து சலூனுக்கு போயின்னுலாம் சொல்ல மாட்டாங்க, பார்பர் ஷாப் அப்படின்லாம் இல்ல. ஏ முடி வெட்டுற கடைக்கு போய் கிராப்பு கடைக்கு போடா அப்படின்னு சொல்லுவாங்க. கிராப்பு வெட்டி வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படின்னா கிராப்னா செதுக்கி அப்படின்னு அர்த்தம். இன்னொன்னு இருக்கு ஒரு பயிர், அதையும் வந்து நம்ம கிராப் அப்படின்னு சொல்லலாம். ரைஸ் கிராப், பேடி கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, பேடி கிராப்னு சொல்லுவாங்க. சொல் பாருங்க, எதிர் சொல்லை எடுத்து எழுதுக. உதித்த அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உதித்த அப்படின்னா வந்து ஆஹ் சூரியன் உதித்தது அப்படின்னு பொருள் வரும். இப்ப சூரியன் உதித்தது, அப்ப அதற்கு எதிர் சொல் என்ன? சூரியன் மறைந்தது. அப்ப மறைந்த. உருவக தொடருக்கு பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. உருவக தொடருக்கு பொருந்தாதது அப்படின்னு சொல்லும் போது என்ன கொடுத்துருக்காங்க? ஆஹ் இதுவும் ரொம்ப சிம்பிளானதுதான். உருவகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் முகமதி, முகமலர், முகத்தாமரை. இப்ப முகமண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பொருந்துதா? முகமண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அதுக்கு சம்பந்தமே இல்லை. உருவகம் அப்படின்னு சொல்லும் போது ஒன்னை வச்சு இந்த இந்த போல இருந்துச்சு அப்படின்னு சொல்றதுதான். ஓகேங்களா? சோ முகம், அந்த மதினா வந்து எல்லாமே முகம் முகம்னு இருக்குல்ல, முகம் வந்து தாமரை மாதிரி இருக்கான், பூ மாதிரி இருக்கான், நிலா மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. மண் மாதிரி எங்கேயாவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ரைட்டா? சோ அதனால அது தப்பு. பொருந்திய இணைகளை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க பொருந்திய இணைகளை தேர்க அப்படின்னு சொல்லும் போது இங்க நல்லா கவனிங்க. படும், களி, வாழ்க்கை, வா ரெண்டு இல் வந்திருக்கு பாருங்க. ஓகேங்களா? சோ அப்ப இது ஒற்றளபடை அப்படின்னு வருமா அப்படின்னு கேட்டா இல்ல, இப்படி இப்படி வராது. தரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப தரும் அப்படின்னா வந்து அஹ் தருவும் அப்படின்னு சொல்லலாம், தரும் அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? செய்யுளிசை அளபடை சரியாக இருக்கு. தழியி அப்படிங்கிறதும் சொல்லிசை அளபடை தான். சோ அப்ப இந்த சி ஆப்ஷன் தான் சரியாக வந்திருக்கு. வாழ்க்கை கிடையாது, வரவே வராது. அப்ப மூணாவதா நீக்கம் பண்ணினாலே ரெண்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடலாம்.
சரியான எதிர்ச்சொல் அமை அமைத்த விடையை கண்டறிக. இதுக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா புரவலர் இரவலர், இதுதான் சரியா வந்து பாத்தீங்கன்னா எதிர்ச்சொல்லாக அமைந்திருக்கு. அடுத்தது ஆத்தி கூட்டல் சூடி, ஆத்திச்சூடி அப்படின்னு வரணுமா? நல்லா கவனிங்க. ஆ இத்தி சூடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன வரும் நீங்க பதில் சொல்லுங்க. இது இருபத்தி நான்காவது கேள்வி, டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின். ஆத்திச்சூடின்னு இச்சு வரணுமா இல்ல இச்சு வரக்கூடாதா? ஆத்திச்சூடி வரக்கூடாது, இல்ல சுவடி வராது. இந்த ஆப்ஷன் சி டி வராது. ஆப்ஷன் ஏ பில ஒன்னு ஆன்சர். உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ள சொல்லின் சரியான கூட்டு பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஆடு அப்படிங்கிறது தான் இதுக்கான சொல். ஆட்டு மந்தை சரியாக உள்ளது. அடுத்தது எதிர் கூட்டல் ஒலிக்க, எதிரொலிக்க சேர்த்து எழுத்தணும்னா எதிரொலிக்க. பொருத்தமான பொருளை தெரி தெரிவு செய்க. மக்கள் கரந்தை பூவை சூடி செல்வது எதுக்காக? மக்கள் வந்து பாத்தீங்கன்னா கரந்தை பூவை வந்து ஏன் போட்டு போவாங்கன்னா ஆணிரை கவர்தல், ஆணிரை மீட்டல், ரெண்டும் கொடுத்துருக்காங்களா? இங்க பாருங்க, பகைவர் நாட்டை கைப்பற்றுதல், பகைவரை எதிர்த்து போரிடல். இதுல எது கரெக்ட் அப்படின்னு கேட்டா ஆணிரை மீட்டல் அப்படிதான் வரும். கூற்று காரணம் எது சரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும். சரியா தவறா? கூற்று, பந்து உருண்டது இது தன்வினை. காரணம், எழுவாய் ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். சரியா தானே இருக்கு? பந்து உருண்டது இது தன்வினை. எழுவாய் பந்து ஒரு வினையை செய்தால் அது தன்வினை எனப்படும். அடுத்த கேள்வி கரெக்டா தான் கொடுத்திருக்காங்க. கூற்று காரணம், என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி. இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா காரணம் வந்து உவப்பின் காரணமாக அக்ரிணையை உயர்திணையாக கொள்ளப்பட்டது. மாட்டை பார்த்து அம்மா வந்தா அப்படின்னு சொல்றாங்க, என் அம்மை வந்தா அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப கூற்று காரணம் சரியாகத்தான் இருக்கு. கூற்று காரணம் ஆஹ் கூற்று தமிழ் மருத்துவத்தில் பக்க விளைவுகள் இல்லை. சரிதான், தமிழ் மருத்துவத்துல பக்க விளைவு இல்லை. ஆனா காரணம் என்ன சொல்றாங்க பாருங்க, மருந்து என்பதே உணவின் நீட்சியாக இருக்கிறது. சரிதானா? ரொம்ப சரியா சொல்லப்பட்டிருக்கு. அப்ப கூற்றும் காரணமும் பொருந்துகிறது. இங்க பாருங்க, ஒரு பக்தி கொடுத்துட்டாங்க, ஒரு பேரா இருக்கு. அந்த பேராவில இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் நமக்கு நம்ம ஆன்சர் பண்ணணும். ஒரு தடவை பேரா படிங்க, இங்க நான் ஆல்ரெடி நான் படிச்சு வச்சிருக்கிறதுனால நான் நேரடியாக ஆன்சர் சொல்லிடுறேன். ஏன்னா டைம் வந்து லென்த் இழுக்குது வீடியோவுக்கு. ஸோ அதனால பேரா ஒரு தடவை பாருங்க. இதனுடைய முக்கியமானதே வந்து பாத்தீங்கன்னா பேரா ஃபுல்லா படிச்சதுக்கு அப்புறம் இந்த பத்தியை முழுவதுமாக படித்த பிறகுதான் நீங்க இந்த கொஸ்டினுக்கு போகணும். சில இடங்கள்ல நேரமின்மை காரணமாக நீங்க நேரடியாக கேள்விக்கு போகலாம். ரைட், கேள்விக்கு போயிட்டு அதுக்கப்புறம் பேராவில எங்க இருக்குன்னு தேடி நீங்க அடிக்கலாம். ஆயிரம் யானைகளை போரில் வென்ற அரசனுக்கு பாடும் இலக்கியம் என்ன அப்படின்னு கேட்டா பரணி. இதுக்கு நேரடியாவே பதில் தெரியும். போருக்குரிய தெய் தெய்வம் என்ன அப்படின்னு கேட்டா காளி. போருக்குரிய தெய்வம் தெய்வமாக கருது டேஸை கருதுவர், காளியை கருதுவர். அமர் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா போர். அமர்னா போர்னு அர்த்தம். தொண்ணூ தொண்ணூற்றாறு, இது தொண்ணூற்றாறு எப்படி பிரிப்போம்? இது படிச்சீங்கனாலே பிரிச்சிடலாம். தொண்ணூறு கூட்டல் ஆறு தொண்ணூற்றாறு. பரணி இலக்கியம் யா யாரால் இயற்றப்பட்டது? பரணி வந்து பாத்தீங்கன்னா ஜெயம் கொண்டரால் இயற்றப்பட்டது. சயம் கொண்டர் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க, சரிதான். தொல் பொருள் இங்க பாருங்க, இங்க இருந்து வேற வருது, அதான் பேராவில இருந்து மாறிட்டோம். தூசு, துகிர், வெறுக்கை, நொடை. இதுல தூசு அப்படின்னு சொன்னா பட்டு அப்படின்னு வரும். துகிர் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ப பவளம் அப்படிங்கிறது. வெறுக்கை அப்படிங்கிறது செல்வம், நொடைனா விலை. சோ இதன் அடிப்படையில ஸ்கூல் புக்ல இருந்து எடுத்த கொஸ்டின் தான். So option D. சொல் பொருள் அகைன் வந்து இங்க கொடுத்திருக்காங்க. சொல் பொருள் பொறுத்துக. நேமிநாதம், நேமி அப்படின்னா என்னன்னா சக்கரம் அப்படின்னு பொருள். தூய் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. தூய் அப்படின்னா தூவி. விரிச்சி அப்படின்னு சொல்லி கேட்டா அது வந்து நற்செயல். சுவல் என்றால் தோல் என்று பொருள். ஆப்ஷன் பி சரியாக பொருந்தியுள்ளது. பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. அது ஒரு இனிய பாடல். அது ஒரு இனிய பாடல். எல்லாம் சரியா தானே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி தானே, எல்லாம் சரியா தானே இருக்கு. அது ஒரு அழகிய கணக்காலம். ஆஹ் ஓகேங்களா? சோ ஆக்சுவலா எப்படி வரும்னா அது ஒரு அப்படின்னு இருக்குல்ல, அது ஓர் இனிய, ஏன்னா இனிய அப்படின்னு சொல்லும் போது ஓர் அப்படிங்கிறது வரும். அது ஓர் இனிய பாடல் அப்படிங்கிறது தான் சரி. அடைப்புக்குள் என்ன இருக்கு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. குடி, குடி அப்படின்னா தண்ணீர் குடி அப்படிதான் வரணும். அடுத்தது மண்டா. இது என்ன மண்டா? சரிங்களா? சோ மண்டா என்பது நடு திராவிட மொழி.
மண்டா என்பது நடு திராவிட மொழி. சரியா வருது. வட திராவிட தென் திராவிடத்துல மண்டாங்கிறது நடு திராவிட மொழி. பொருத்தமான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. தீயினால் சுட்ட சுட்டவர்கள் கூட பிழைத்து கொள்ளலாம் ஆனால் அப்படின்னு சொல்றாங்க. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா டேஸ் அப்படின்னு வரும். ஓகேங்களா? பிழைத்து முடியும் ஆனால் இங்க டேஸ் அப்படிங்கிறது போட்டு ஆஹ் பெரியவர்களுக்கு தீங்கு செய்தவர்கள் தப்பவே முடியாது அப்படிங்கிறது தான் இங்க சரியாக பொருந்தி இருக்கு. ரைட். ஆனால் அப்படிங்கிறதான் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. சரியான இணைப்பு சொல்லை தேர்வு செய்க. இந்த கொஸ்டின் பாருங்க, சரியான இணைப்பு சொல்லை தெரிவு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. மலேயாவில், இப்ப மலேசியாவெல்லாம் மலேயான்னு தான் அப்ப சொல்லுவாங்க. மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது, இதுதான் வந்து சொன்னது என்று யார் சொல்லியிருக்காங்க? இதுவே ஒரு கொஸ்டினா கேட்பாங்க. சர்ச்சில் கூறினார், பிரிட்டிஷ் பிரதமர் வின்ஸ்டன் சர்ச்சில். ஓகே, தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளை மூளையில் கட்டியாக உள்ளது என்று சர்ச்சில் கூறினார். அதற்கு அதுக்கு நேதாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா தமிழர்களை பத்தி சொல்லியிருக்கிறாரு இந்த மாதிரி. சோ அப்ப இதற்கான ஆன்சர் என்ன வரும்? அதற்கு அப்படிங்கிறது தான் வரும். சோ இந்த மாதிரியும் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. சோ வர்ற எக்ஸாம்ஸ்ல குரூப் ஃபோர்ல இந்த மாதிரி டைப்ல எதிர்பார்க்கலாம். சரி, இப்ப கிட்டத்தட்ட வந்து நம்ம எத்தனை கேள்வி பார்த்திருக்கோம் அப்படின்னு கேட்டா ஒரு நாற்பத்தி இரண்டு கேள்விகள் பார்த்திருக்கோம். So that's all. So மீதம் இருக்கக்கூடிய கேள்விகளை ஒரு நாற்பத்தி மூணுல இருந்து நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய கொஸ்டினை நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து பாக்குறதுக்கு நம்ம Karpathuias சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகே ப்ரோக்ராம்ல ஜாயின் பண்ணுங்க. நூறு ஜிகே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜிகேல இருந்தும் ஜிகே டாபிக்ல இருந்தும் எழுபது கேள்விகளாவது மினிமம் கேட்போம். அது எப்பயுமே வந்து எழுபது நூறு கேள்விகளாக மாறிடும். ஸோ அப்ப அந்த டெஸ்ட் பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணீங்கனாலே போதும், கிட்டத்தட்ட ஜிகே ஃபுல்லா கவர் ஆயிரும். அண்ட் நம்மளுடைய வீடியோவான இந்த தமிழ் மாடல் வந்து பாத்தீங்கன்னாலே போதும், ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஒரு ப்ராக்டிஸ் கிடைச்சிரும். மேக்ஸுக்கும் நாங்க வீடியோ கொடுத்துட்டு இருக்கோம், அதையும் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னா Karpathuias சேனலை like, comment, share and subscribe, இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறதையும் நீங்க போய்க்கோங்க. So thank you so much. அடுத்த வகுப்பில் நாம் இணையலாம். ஜெய்ஹிந்த்.